ஹாய் ரோஜா ஏ ஹாய் லைலா ஏன் அறாமதேன் வா நீனே ஏன கண்டே இல்ல பத்தேன் எல்லோ ஏன் இல்லை நம்ம அஜ்ஜி ஊர் நானு ஏனே நீம் அஜ்ஜி ஊர் யாக்கே கலேஜ் நீ அஜி ஊருக்கு ஏ இல்பேடா நான் அருது விட்டுவிட்டே ஏனே கேலேஜ் பிட்டே யாக்கே ஏ எனக்கு இன்ட்ரஸ்ட் நன்க எனக்கு இரிலப்பா நன்க ஓதக்கனு இன்ட்ரெஸ்ட் இரலாஹி கேலேஜ் விட்டுவிட்டே ஆமே நம்ம அஜி ஊராக ஒன்னு ரிலேஷன் மதவித்து அது ஹ ஓஹோ அல்ல மத்தி மத்தேஜ் அந்த மத்திய ஊருக்கு அது ஏன்காலே கலிபெக இன்ட்ரெஸ்ட் அது அட்மிஷன் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் எஸ் ஃபாலோ அல்லேஜ் கலக்க இது அந்த அல்ல ஆ வயசுகேன் கலிக்கு ஆ வயசு ஏன் மா எஸ் ஈஸி தகண்டி அதுனே காலேஜ் இன்ட்ரெஸ்ட் பரலா நான் நம்ம அஜி ஹோதே கேஜ் இன்ட்ரெஸ்ட் வந்திட்டு அடமிஷன் மக்கி அன்னாக்க நம்ம அல்ல நம் ஃபிரெண்ட்ஸ் எல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்ல் எல்லா பாஸ் ஸ்டாக் ஹோட்டர அது ஹோலிபிடு நந்த நின்ஜ் ஹலோ நடைக்கே நடைக்கிப்பா கேஜ் தே நோட் நேங்க் குண்டேனி கையா பாக் இல்ல ஏன் கத்தி இது கலேஜ் நேர மனித அது எதிர ஃபீஸ் தும்புத்தா மணிக்கு ரொக்க தான் மனிதோ இது காலேஜ் வண்டி தோடு ஹௌதண்ணா ஆங்கே ஆண்டி அரம் அதாரா அறாமதார நோடு ஆ சரி ஆ அதில் அது நான் இது அடமிஷன் மாசுந்தே மலிப்பா அல்ல இஷ்டு நடுுவே அடமிஷன் மாக்க பரோங்கல எக்ஸாம் முகமே அடமிஷன் மாசே ஏப்பா சார் கே இட்ர்த்த ஒன் சீட்டு அதுக்கு ஆ ஹேக்கோ இது நோடு நான் ஜூனியர் ஆகி நீ நோடீர நன்கித்த சீனியர் நீ நான் க்ளாஸ்மேட்டாகி ஹோலி நம்ம ஜூனியர் ஆகி நோடு ஹோலி விடலேப்பா மத்தி ஏன் மாதிரி அல்ல அவங்க அந்த நீங்கள் மதவிடத்தின்ப்பா நான் காலேஜ் முக்த தக்னி காலேஜ்னு அருத மரத மாதிரி ஹோலி மதவியா மாட்குடுக்காய் ஏலோ உட்கா சேப்பா நானும் இல்லொழு ஹுடுகுத சந்திரும் அந்தி அவ நச்சுலி அவன் லவன் முடியாக்கத்த லாக்கி ஏன் மாட் தானே நீ ஒன்று தின ஜல்லிக்கல் வர்த்தான ஒன்று தின பிச்சர் சூட்டிங் அந்தானாத்தில அதுக்கெட்டு அதுபேட காலேஜ் வேட அந்த மஜ்ஜி மனைவ ரெஸ்ட் தோண்ட் அத்தி ஏனா ஹௌதா ம் சரி விடு சரி விடு நன்காலேஜ் ஒத்த கற்று ஓகே நானே ஆ சரி தகோ சஞ்சின் மணிக்கு வர்த்தி தகோ ஆகோ பருவன் அந்தங்க மத்த நினைக்க மதுவிஷை ஐயர் மாதாட்க்காரண்ண நம்ம மனிக்கு அய்யோ ஹௌத்லேப்பா இங்கொந்தியதாக ஹுடுகா நோட் பர்த்தானந்த இங்க அவங்க ஆகிட்டாரா இங்கே இவத்து வரானே நான் வர்த்தான நானே கேது நம்ம அம்ம இங்க பேடமா காலேஜ் முகீலி காலேஜ் முகமே நான் லக்ன மாத்தேனே அந்த கேள்வல்வா நான் மனியாக ஏ வரான் இருத்தானோ ஏனோ அதுல ஏன் தெளி கேட்டா நன்கு நெம்மதியாவல்ல ஒழிப்பா நம்ம அம்மனே நன்கி அந்த நெந்தபிட்ட அல்லோ ஹுடுகுன மாட்லி அய்யா சோலோடு நன்க இஷ்ட ஆக்போடு அந்த ஒவ்வொரு சொலோ இதும் இஷ்ட ஆகிவல்வன் நோடு நோடி மக டிசைட் மேக் பர்தி நன்காருன்னு நீலேஜ் முகஸ் பன்சில டிகிரி ரெண்டு முக லக்ன மாட் சந்த அன்சத்தியா இங்க அர் மர டிகிரி ஆமே முன்ச்செ ஓதில ஏன் மாத்தி காலேஜ் ஓகேக்க ஆரம் ஃப்ரீயாகல ஆமே முன்னே கண்டு மணி ஹெங்கி இருத்தி ஏன் ஹாக்கறோங்க நன்றி ஏனே அடிக் பண்ணக்கூங்கல ஒன் செக் சாக்கறோங்க மொழி நான் அம்மா வந்து உப்பிட்டுனா அதுக்கு இரவங்க புதனா தோணினி புதனா கட்டாக்கிட்டுன்னு நன்கோல்ல ஒர்கோ புதீனா சட்னிதங்க ஆகித்தது ஏனேத இல்லப்பா நன்க நான் இல்லப்பா நன்கொந்தூருபா பரத்திலேப்பா நான் கல் நான் அஜ்ஜி மணி ஹோதாக ஒன் சொல் சூருபாரும் நாஷ்டமா சா மாது லைட்டாக அட்மா எல்லாம் கல்யாப்பா நீ கல் விடுவா நம்ம அண்ணா நன்கு கல் பிடில நீங்க நோடே திமித்தி குந்த குந்தாக்கா ஏன்னு கல் நீங்க நம்ம அம்மா நன்கே கல்சில நான் மத்திங்க கல் அது கரையுடு அண்டி அவ்வா் நோட் நன் மகளாரங்க நன் மகளாரங்க வைசினி அந்த கோந்த அது டெய்லாக் யாவாக அண்டி அண்டிங்க வஜ்ஜான లేలే ఏమంటాకతి అది కరేబడ నీ హిళదు సరి తోకలే నీ కాలేజ్ కి హోగ్ బా సంజీన బెట్టకన్ తోకో హ సరి తోకో ఇల్లి సవిత్ర కర్మణి ల ఆమేలే మగలు ఓకే హలో ఎక్స్‌క్యూజ్ మీ అయ్యో மணி அவ்வ கேத்தி இரதே ஆமே இன்னொரு இவனாங்க ய்ய இல்லை சுமீர் கேதிரி விசாரஸ் பிடிக ரோட் சிக்கா கிளியர் ஆமா எல்லாரும் அதுக்கேங்க இவா ஏன் கேள்ப்பா நன்கே அல்லது நான் கை கலை தர தரத்தவ தடி தடி நானே கேத்தினி ஏன்னா நீ கேத்தியா ஏன் கேத்தி சுமத்து விசார்சோடுக்கா ஒவ்வொன்ன ஏன் கரெக்டாக இல்றீ நான் கேள் அட்ரெஸ் எல்லாம்